சூரிய வீடு இலவச மின் திட்டத்தின் கீழ் இதுவரை பதின்மூன்றாயிரத்து ஐநூற்று அறுபது பேர் தங்கள் வீடுகளில் சூரிய சக்தி மின் நிலையங்களை அமைத்துள்ளனர். நாடு முழுவதும் ஒரு கோடி வீடுகளுக்கு பி எம் சூரியகர் முப்த் பிஜ்லி யோஜனா எனப்படும் சூரிய வீடு இலவச மின் திட்டத்தை ஜனவரியில் பிரதமர் மோடி அறிவித்தார். இத்திட்டத்தின் கீழ் வீட்டு மேற்கூரையில் சூரிய சக்தி மின் நிலையம் அமைக்க மத்திய அரசு மானியம் வழங்குகிறது. இந்த மின் நிலையம் அமைப்பதன் மூலம் குடும்பத்துக்கு மாதம் முன்னூறு யூனிட் வரை இலவச மின்சாரம் கிடைக்கும். உபரி மின்சாரத்தை மின் வாரியத்துக்கு விற்கலாம். இந்த திட்டத்தில் பங்கேற்க விரும்புவோர் பம்சுரியாகர் கோவூட்டன் என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். ஒரு கிலோவாட் திறனில் மின் நிலையம் அமைக்க முப்பது ஆயிரம் ரூபாய், இரண்டு கிலோவாட்டுக்கு அறுபது ஆயிரம் ரூபாய், மூன்று கிலோவாட் மற்றும் அதற்கு மேல் அமைக்க எழுபத்தெட்டு ஆயிரம் ரூபாய் என மத்திய அரசு மானியம் வழங்குகிறது. இந்த தொகை சூரிய சக்தி மின் நிலையம் அமைக்கும் பணி முடிந்த முப்பது நாட்களுக்குள் பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும். இந்நிலையில் இத்திட்டத்துக்கு பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. இதுவரை இத்திட்டத்தின் கீழ் பதின்மூன்றாயிரத்து ஐநூற்று அறுபது பேர் விண்ணப்பித்து தங்கள் வீடுகளில் சூரிய சக்தி மின் நிலையங்களை அமைத்துள்ளனர். மேலும் பத்து ஆயிரம் பேர் விண்ணப்பித்துள்ளனர் என மின்வாரிய அதிகாரிகள் தெரிவித்தனர்.
தனுஷ் இயக்கி நடித்துள்ள ராயன் திரைப்படத்தின் திரைக்கதை Academy Motion Pictures Arts and Science நூலகத்துக்கு தேர்வாகியுள்ளது என படத்தின் தயாரிப்பு நிறுவனமான சன் பிக்சர்ஸ் அறிவித்துள்ளது. தனுஷின் எண்பதாவது படமான இப்படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்தது. படம் கடந்த ஜூலை இருபத்தாறு தேதி திரையரங்குகளில் வெளியாகி கலவையான விமர்சனங்களைப் பெற்றது. வசூலில் தொன்னூறு கோடி ரூபாயை எட்டியுள்ளதாக கூறப்படுகிறது.
பண்டைய தமிழர்களின் கட்டிடம், சிற்பக்கலை, நீர் மேலாண்மை, ஆடைகள் மற்றும் ஆபரணங்கள், கலை இலக்கிய பண்பாடு, தொல்லியல் ஆய்வுகள், அறிஞர்கள் மற்றும் சான்றோர்களுடன் கலந்துரையாடல் என்ற கலாச்சார பரிமாற்றம் மேற்கொள்ளும் சுற்றுலா திட்டமான வேர்களைத் தேடி என்ற அயலகத் தமிழ் இளைஞர்களுக்கான திட்டத்தை கடந்தாண்டு மே இருபத்தி நான்கு இம் தேதி சிங்கப்பூரில் நடைபெற்ற தமிழ் கலை பண்பாட்டு நிகழ்ச்சியில் முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இத்திட்டப்படி அயல்நாடுகளில் வாழும் பதினெட்டு முதல் முப்பது வயதுக்கு உட்பட்ட தமிழ் இளைஞர்கள் தேர்வு செய்யப்பட்டு தமிழகம் வரவழைத்து தமிழ் மற்றும் தமிழர்களின் பெருமிதங்களை உணரும் வகையில் தமிழகத்தின் வரலாற்று சிறப்புமிக்க இடங்களுக்கு தமிழக அரசு சார்பில் அழைத்துச் செல்லப்படுவார்கள். அதன் அடிப்படையில் சென்ற ஆண்டு இந்த பண்பாட்டு பயண திட்டத்தில் அயலகத் தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை ஆணையரகம் மூலம் நான்கு நாடுகளைச் சேர்ந்த தமிழ் இளைஞர்களைக் கொண்ட முதற்கட்ட பயணம் மேற்கொள்ளப்பட்டது.
அதன் தொடர்ச்சியாக நடப்பாண்டில் இரண்டாம் கட்ட பயணமாக தென்னாப்பிரிக்கா, Uganda, Guadeloupe, Martinique, Fiji, Indonesia, Mauritius, Australia, மாலத்தீவு, Canada, Myanmar, Malaysia, Ilangai, France மற்றும் ஜெர்மனி ஆகிய பதினைந்து நாடுகளைச் சேர்ந்த நூறு அயலகத் தமிழ் இளைஞர்கள் வரவழைக்கப்பட்டு ஆகஸ்ட் ஒன்று முதல் பதினைந்தாம் தேதி வரை பதினைந்து நாட்களுக்கு தமிழகத்தின் முக்கிய இடங்களுக்கு அழைத்துச் செல்லப்பட உள்ளனர்.
கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நவம்பரில் பழைய ஐநூறு, ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்று அறிவிக்கப்பட்டது. அப்போது புதிதாக இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் அறிமுகம் செய்யப்பட்டன. கடந்த ஆண்டு மே மாதம் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் திரும்பப் பெறப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. இந்த சூழலில் ரிசர்வ் வங்கி வெளியிட்ட அறிக்கையில், கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி வரை அனைத்து வங்கிகளிலும் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் திரும்பப் பெறப்பட்டன. இதன்படி இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளில் தொன்னூற்றேழு புள்ளி ஒன்பது இரண்டு சதவீதம் திரும்பப் பெறப்பட்டுள்ளன. ஏழாயிரத்து நானூற்று ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பிலான இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் இன்னமும் பொதுமக்களிடம் உள்ளன என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தமிழ்நாடு ஆலோசனைக் குழு சென்னை ரோட்டரி சங்கம் சார்பில் ஆண்டுதோறும் ஆதரவற்ற மாற்றுத்திறன் சிறுவர்களை மகிழ்விக்கும் விதமாக கேளிக்கை அரங்குகளுக்கும் சுற்றுலாவுக்கும் அழைத்து செல்கின்றனர். அந்த வகையில் கடந்த ஆண்டு திருமலை திருப்பதி தேவஸ்தானத்துடன் இணைந்து திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு ஆயிரத்து எட்டு சிறப்பு குழந்தைகளை ஆன்மீக பயணமாக தனி ரயில் மூலம் அழைத்து சென்றனர். அதேபோல இந்த ஆண்டிலும் ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆதரவற்ற மாற்றுத்திறன் சிறுவர்களை நேற்று திருப்பதிக்கு அழைத்து செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டது. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் இருந்து அவர்கள் அனைவரும் ரேணிகுண்டா வரை செல்லும் சிறப்பு ரயிலில் புறப்பட்டு சென்றனர். ஆயிரத்து எட்டு சிறுவர்களும் திருப்பதியில் இலவசமாக சுவாமி தரிசனம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சிறுவர்களுடன் மருத்துவ குழுவினர், தன்னார்வலர்களும் உடன் செல்கின்றனர். மொத்தம் ஆயிரத்து ஐநூறு பேர் ரயிலில் பயணம் செய்கின்றனர்.